வந்தே மாதரம். ஆங்கிலேய மனப்பான்மை. சாத்தான்குளம் சம்பவத்திற்கு ஓபிஎஸ் இபிஎஸ் பொறுப்பல்ல. அஜித்குமார் மரணத்திற்கு ஸ்டாலின் பொறுப்பல்ல. முழுக்க முழுக்க போலீசாரின் ஆங்கிலேய மனப்பான்மை தான் காரணம். டிஜிபி முதல் போலீசார் வரை மீண்டும் பயிற்சி அளிக்க வேண்டும். கார்த்தி சிதம்பரம். போலீஸாருக்கு ரைட்டுப்பா, டிஜிபி ஏன் கொடுக்கணும்? D G P I P S, Indian Police Service, U P யூபிஎஸ்சில் select பண்ணுவாங்க. அது அது டெல்லியில் தான் பண்ணுவாங்க அது. அப்புறம் உங்கள் அப்பா அந்த வாசன் ஐ கேர் உங்களுக்கு எப்படி வந்தது? வாசன் ஐ கேர் சைதாப்பேட்டையில் ஒரு சேட்டு வச்சுருந்தார் ஒரு கண் ஆஸ்பத்திரி. அது எப்படி உங்ககிட்ட வந்தது? அது மக்கள்கிட்ட கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன். அது என்ன மனப்பான்மை, எப்படி வந்தது அப்படின்ட்டு. அப்புறம் ஜெயின் கமிஷனில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பத்மநாபா கொலை பண்ணிட்டு பிஜி விடுதலை புலிகள் போனோடனே, ஆ தமிழகம் கெட்டு கொண்டிருக்கிறது, பிரிவினவாதிகள் பிடிவிடுகிறது, ஆய் போயினார். அப்புறம் ஜெயின் கமிஷனில் வந்தோடனே நான் மறந்து போச்சுங்க, நான் என்ன பேசுறேன்னு தெரியல அப்படின்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு. ஜெயின் கமிஷன் குத்து குத்துன்னு குத்துனாரு. அதெல்லாம் ஒரு பெரிய வேடிக்கை. வேலூரில் இருந்தார் பொட்டால, வைகோபாலசாமி பொட்டால இருந்தார். உங்கள் அப்பா போய் அது போய் பார்க்குறாரு. ஒரு எட்டு பத்து நிமிஷம் பார்த்து என்ன பேசினார்? ஆங்கிலேய வழிமுறையை பற்றி பேசினாரா, இத்தாலிய வழிமுறையை பற்றி பேசினாரா, இல்லை சிவகங்கை வழிமுறையை பற்றி பேசினாரா? அது சரிப்பா, கடைசியில் ஒரு சின்ன டவுட் எனக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு எப்படி சட்டத்தை மாற்றினீங்க? நீ வந்து நின்ன சிவகங்கை தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் நின்ன, நான் அஃபிடவிட் ஃபைல் பண்ணேன். சீவா சபா அப்படின்னு சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர், இந்திய குடிமகனாக இந்திய வாக்காளராக வந்து சிவகங்கை கமிஷனர்கிட்ட ஒரு புகார் கொடுத்தாரு. இவர் நிறையா பொய் சொல்லியிருக்காரு, நிறைய விஷயத்தை மறைச்சிருக்காரு. நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு கொடுத்தாரு. நீ ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறு நாமினேஷன் ஃபைல் பண்ணேன். அவர் வந்து ஏழாம் தேதி ஏப்ரல் ஏழாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து புகார் கொடுக்குறாரு. ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாலில் பொய் எஃப்ஐஆர் தாக்கல் செய்தால் கிரிமினல் குற்றம் அல்ல, அது சிவில் குற்றம். நீங்கள் வேணுமென்றால் சிவில் குற்றம் பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நான் பெட்டிஷன் போடுறதுக்கு எனக்கு தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. அது எப்படிப்பா மாற்றுனீங்க? ஆங்கில மனப்பான்மையில் மாற்றுனீங்களா, இத்தாலிய மனப்பான்மையில் மாற்றுனீங்களா, இல்லை சுவிஸ் சுவிஸ் பேங்க்கு அந்த வழி ம மனப்பான்மையில் மாற்றுனீங்களா தெரியல. அந்த எண்ணூறு பேர் கொண்ட பட்டியலை கொடுத்தானே உங்கள் அப்பா நிதியமைச்சராக இருக்கும்போது எண்ணூறு பேர் கொண்ட பட்டியலை கொடுத்தான் இல்லை ஜெர்மனிக்காரன். அந்த பட்டியலை என்ன பண்ணார்? அப்புறம் பிரணாப் முகர்ஜி அறையில் ஒட்டு கேட்டார், அது தெரியுமா உங்கள் அப்பா? ஒட்டு கேட்டார். பிரணாப் முகர்ஜி போய் அலறினார். உடனே மன்மோகன் சிங் உங்கள் ஊர் உங்கள் மாத்திரமா ஒட்டு கேட்குறாரு அவர், அவர் எல்லாரையும் கேட்டுக்கிட்டு இருக்காருங்க, I don't care அப்படின்னாரு. நிறையா இருக்குங்க, இத்தாலி வழி இருக்குது, சுவிஸ் வழி இருக்குது, எல்லாம் சிவகங்கை வழி இருக்குது. சரிதானா? ஜெய்ஹிந்த்.